நீர்க்கடம்பு Mitragyna parvifolia என்கின்ற தாவரவியல் பெயர் கொண்ட இந்த நீர்க்கடம்ப மரம்தான் கடம்பவனம் எனும் பெயரை மதுரைக்கு கொடுத்தது. இம்மரங்களை அழித்தே மதுரை மாநகரை பாண்டிய மன்னன் உருவாக்கியதாக வரலாறு கூறப்படுகிறது. இந்த நீர்க்கடம்ப மரத்தை நடக்கூடிய களப்பணியினை இன்று 11/5/2025 ஞாயிறு காலை 7 மணி முதல் 10 மணி வரை நமது திருநகர் பக்கம் ஊர்வனம் குழுவினர் மதுரை குன்றே வடிவான திருப்பரங்குன்றம் மலைக்கு பின்புறம் கல்வெட்டு குகை கோவில் வனத்தில் நமது தமிழர்களின் வரலாற்றினை உலகறியச் செய்ய தன் நிலத்தை கீழடியிலே வழங்கி தொல்குடி தமிழர் குடி என்கின்ற வரலாற்றை அறிய தந்த கரு முருகேசனார் அவர்கள் கரங்களால் நீர்க்கடம்ப மரக்கன்றை நட்டு மகிழ்ந்தோம். இந்த பசுமை களப்பணியில் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் இணைத்து கொள்ள இந்த காணொளியில் குறிப்பிடப்பட்டிருக்கும் அலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு தன்னார்வலராக பதிவு செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், மதுரையின் பசுமையை பாதுகாப்போம், பசுமை பரப்பை அதிகரிப்போம். அத்தோடு நில்லாமல் மண்ணின் இயல் தாவரங்களை அதிகமாக நட்டு மதுரை பசுமையான நகரம், வரலாற்று சிறப்பான நகரம் என்பதை என்றும் அழிந்திடாமல் காப்போம்.